ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். 2026இல் தோட்டம் ஆரம்பிக்கிறீங்களா அப்படின்னா தோட்டத்துக்கு தேவையான முக்கிய டிப்ஸுமா. தோட்டம் ஆரம்பிக்கிறவங்க ஃபஸ்ட்டு மண்ணை சரி பண்ணணும். மண் தான் மெயினு. மண் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். மண் வந்து களிமண்ணாக இருக்கக்கூடாது. தோட்ட மண், எம்சாண்டு, ஆற்று மணல் இதெல்லாம் போட்டு செய்யலாமா? இதுக்கு போடலாம். இது கூட கொக்கோ ஃபிட்டு, வேப்பம் புண்ணாக்கு, தோட்டத்தில் விழுற செத்தை இதெல்லாம் வச்சு செய்யணுமா. நமக்கு மண் தான், மண் நல்ல மண்ணாக இருந்தாலே செடி வந்து ஆரோக்கியமாக வளரும். அதை பார்த்துங்க, மண்ணை ரெடி பண்ணிவிடுங்க. தை மாதம் செய்கிறவங்க இப்போ நீங்கள் மண்ணை ரெடி பண்ணணும். மண் ரெடி பண்ணால் ரொம்ப நல்லது, சரியா? ஆமாம். அடுத்து வந்து மண்ணை நம்ம தொட்டோம்னா கட்டி முட்டி இருக்கக்கூடாது. மண்ணை இப்படி கையில் வச்சா இப்படியே நைஸாக இப்படி இருக்கணுமா? இல்லை எங்கேயாவது ஒரு கட்டி முட்டி இருக்கா பாருங்கள். இதுதான் வந்து நம்ம தண்ணி ஊற்றினா தண்ணி கீழே இறங்கிடும், சரிங்களா? ஆமாம். அடுத்து வந்து சூரிய ஒளி இருக்கணும். நீங்கள் மண் எடுக்கும்போதே மண்புழுலாம் இருந்தால் அது ஆரோக்கியமான மண்ணுன்னு நீங்கள் எடுத்துக்கலாமா? இது வந்து நான் 2 நாளைக்கு முன்னே கடையில் 2 கிலோ சின்ன வெங்காயம், 4 கிலோ பெரிய வெங்காயம் வாங்கிட்டு வந்தேன். ஒரு 4 நாள் இருந்த வெங்காயம் திடீர்னு போகிற முளை வந்துருந்தது. இது முளை வந்திருக்குன்னு ஞாயிற்றுக்கிழமை கொண்டாந்து இதை நான் நட்டுட்டேம்மா. ஞாயிற்றுக்கிழமை இதை நட்டு ஞாயிறு, திங்க, செவ்வாய் 2 நாள் தான் ஆகுது. எப்படி இருக்குது பாருங்கள், வந்திருக்கு பாருங்கள். இந்த வெங்காயம் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னே ஒரு 7-8 நாள் இருக்குமா, அதுக்கு முன்னே நட்டது. இது வந்து தண்ணியில் ஊற வச்சு 2 நாள் அப்புறம் நட்டேன். இவங்க கடையிலேருந்து வாங்கின்னு வந்து இது பண்ணது. உங்களுக்கு போட தான் இதை நான் ரெடி பண்ண. கடைசியில் மைக்கு சார்ஜ் இல்லாமல் சத்தம் சவுண்டு வரல. இருந்தாலும் 26இல் தோட்டம் ஆரம்பிக்கிறவங்களுக்கு மண் ரொம்ப முக்கியம். அப்புறம் விதை நேர்த்தியும் இருக்குது. ஃபஸ்ட்டு ஜாடி சொல்கிற முக்கியமான டிப்ஸு, ஜாடியோ குரோபோக்கோ என்ன நம்ம செய்கிறோமோ அதில் ஒரு விரல் போகிற அளவுக்கு குழி ஹோல் பண்ணிடணுமா. ஹோல் பண்ணிவிட்டு அது மேலே ஜாடியில் ஓட்டாஞ்சில்லு இல்லை அந்த கடற்கரை சிப்பி ஒரு சின்ன ஒரு கல் கூட வச்சுக்கலாம். இந்த வச்சுட்டு அது மேலே செத்தைகள் பரப்பி ஃபஸ்ட்டு மணலை போட்டுடணும். மணல்னால் ஆற்று மண், எம்சாண்டு அந்தமாரி சொல்கிறது மணல். அதை போட்டுட்டு நம்ம கொஞ்சம் கொக்கோ பீட் இருந்தால் போடலாம். அப்புறம் இந்த மண்ணை போட்டு நம்ம விதை போட்டுடலாமா? விதை போட்டு அதை பராமரிச்சுட்டு வரணும். இங்கே தோட்டம் செய்ய பாருங்கள். தோட்டம் ரொம்ப நல்லது நமக்கு. நாம் விளைவிச்ச தோட்டத்துலேருந்து ஒரு பொருள் எடுத்தோம்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். மருந்து கலக்காது, மருந்து இல்லாத சாப்பிட்லாம் நம்ம. சரிங்களா? தோட்டம் ரொம்ப முக்கியம். தோட்டத்துக்கு இந்த மண் தாம்மா முக்கியம். தோட்டம் எடுக்கிறவங்க மண்ணை ஃபஸ்ட்டு சரி பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப நல்லது, சால சிறந்தது. நன்றி. Thank you.